திராவிடம் என்ற ஒரு கொள்கை இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிந்து ஒளிந்த பின்பு தமிழ் சமூகங்கள் ஒரு இணையம் இந்த சமூகத்திற்கு அந்த சமூகத்துக்காக அந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்காக அதனால வெட்டுறாங்க இவங்க வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பாங்களா சமத்துவத்திற்கான பேச்சா இது ஆரியமும் திராவிடமும் நமக்கு பகை இந்த ஆரிய பிறமும் விதமான சமரசமும் தமிழ் தேசியம் செய்து போவதில்லை இன்னும் திராவிடம் என்பது ஆரியத்தின் கை குழந்தை தேசியத்தை நேருக்கு நேர் எதிர்த்து சண்டையிட துப்பற்ற ஆரியம் அவர்களுடைய உருவாக்கி விட்டதுதான் திராவிடம் திராவிடம் என்பது தமிழர்களுக்காக பேசுவது போலவே இருக்கும் ஆனால் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் சிலர் எல்லாம் தமிழ்தாய் என் உயிர் தேசிய உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கருப்பு மாட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு சொல்லி வீட்டிலையும் தமிழ் தான் பேசுறாங்க வெளியிலையும் மேலே தோறும் தான் பேசுகிறார்கள் அவங்க எல்லாம் தமிழர்கள் ஆக்கி விடுவார்களா வெளிப்படையாக சொல்கிறேன் இந்த கூட்டத்தில் வராத தமிழ் இருக்காது அத்தனை அனைவரும் சமமாக இருக்கிறோம் அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறோம் என்ன தமிழர்கள் என்றால் குடியாளத்தோடு சேர முடியாது ஒருவர் குடிய அடையாளத்தை சொல்லிக் கொண்டால் அவர் மீது அவர் மற்ற சமூகங்கள் வராது அவரோட சேர்ந்து செயல்பட இது இதெல்லாம்

அதுல பல பேர் வந்து என்ன தெரியுமா கேட்டிருந்தாங்க எழுத்து பிழையாக எழுதியிருக்கிறீர்கள் தேசியம் என்பதற்கு பதிலாக தேயம் என்று எழுதிவிட்டீர்கள் எனக்கு வந்து அப்ப பார்த்துட்டு சரி நம்ம விளக்கம் கொடுத்தோம் இல்லைங்க அப்படின்னு அப்பதான் ஒரு விஷயம் புரிய வந்தது ஒரு விஷயம் சரியானதாக இருக்கும் அதுதான் சரியான தேயம் என்ற வார்த்தை தான் சரியான தூய தமிழ் வார்த்தை தேசியம் என்பது ஒரு மருவிய வார்த்தை அதற்காக அதை நாம் தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இல்லை மறுவிய சொற்களை நாம் கொண்டு கொண்டுதான் இருக்கிறோம் இப்ப தேயம் என்பது ஒரு தூய தமிழ் வார்த்தை ஆனால் இந்த தூய தமிழ் வார்த்தை இதுதான் சரியான வார்த்தை இதுதான் உண்மையான வார்த்தை ஆனால் இதுதான் உண்மையானது என்பது தெரியாமல் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு உண்மையான ஒரு விஷயம் பிழையாக ப படுக்குது பிழையா பார்க்கறாங்க இது நமது கருத்தியலுக்கும் பொருந்தும் குடியொற்றுமை கோட்பாடு நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வரோம் தமிழ் தேசியம் என்று பேசிவிட்டு குடிகள் அப்படி நீங்க பேசினீங்கான தமிழ் தேசியம் அறிவுரை கொடுத்து எப்படி தேயம் என்ற தூய தமிழ் சொல் இவர்களுக்கு அந்நியப்பட்டு போய் இருக்கிறதோ அதே போல குடி ஒற்றுமை குடிகள் என்ற வார்த்தையும் இவர்களுக்கு அன்னியப்பட்டு போயிருக்கிறது குடிகளை பற்றி பேசாத புலவர்கள் இல்லை குடிகளை பற்றி பேசாத அரசர்கள் இல்லை குடிகளை பற்றி எழுதாத தமிழ் இலக்கியங்கள் இல்லை எல்லா இலக்கியங்களிலும் குடிகள் இருக்கிறது அவைகளுக்கு வரலாறு உண்டு அந்த வரலாற்றை நாம் இருட்டெடுப்பு செய்துவிட்டு தமிழர்களுக்கு எங்க தெரிவிங்க குடிகளுக்கான வரலாறு ஒருங்கிணைப்பு தான் தமிழர் இனத்திற்கான வரலாறு அப்ப இந்த குடிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழ் சமூகத்திடம் இருந்து அந்நியப்படுத்தி அதை எதிர்ப்பதமாக தமிழ் இன ஓர்மை என்றால் குடிகள்லாம் பேசக்கூடாது அது எப்படி எனது அடையாளங்களில் ஒரு அடையாளத்தை அழித்து விட்டு தான் ஒருமை பிறக்கும் என்பது எத்தகைய அரசியல் எனக்கு அடையாளம் இருக்கிறது அனைவருக்கும் ஒரு அடையாளம் இருக்கிறது இந்த அடையாளத்தை எல்லாம் அழித்தால் நமக்கு அடையாளம் கிடைக்காது அடையாளம் தான் மாற்றப்படுவோம் சரி இந்த மாதிரியான விஷயங்களை அறிவுரை கொடுப்பவர்கள்ட்ட நம்ம பல முறை கேள்விகள் முன் வச்சிருக்கோம் சரிங்க நீங்க சொல்வது போல இந்த இதெல்லாம் பேசணும்னா சாதிய ஏற்ற தாழ்வுகளுக்கு சேர்ப்பது போல நீங்க கவலைப்படுறீங்க சரி ஓகே தமிழ் தேசியத்துடைய மூல கொள்கை என்னன்னு ஆமா தமிழ்நாட்டை தமிழர் தமிழர் சரி அந்த யாருங்க நான் மட்டும் கேட்கல எதிர்த்தரப்பு கேட்கிறாங்க யார் தமிழர் இந்த கேள்வி என்னிடம் வைக்கப்பட்டது ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிகளிடமும் இந்த கேள்வி பலரால் வைக்கப்படுகிறது பதில் சொல்வதற்கு யார் பதில் சொல்லணும்ல ஒருவர் என்ன சொல்றாரு தமிழ் மொழியை பேசினால் வீட்டுல பேசணும் வெளியில பேசணும் பேசுறாங்க வீட்லயும் பேசி வெளியிலயும் பேசி தமிழுக்காக தான் வாழ்ந்தேன்னு சொல்லி ட்ரெயின் ஏறி வந்தவங்க என்ன பண்ணலாம் அவங்கள தமிழர் எடுத்துக்கொள்ளலாமா சிலர் எல்லாம் தமிழ் தாய் என் உயிர் தேசிய தலைவர் உயிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கருப்பு துண்டை மாட்டிக்கிட்டு கடைசி வரைக்கும் தமிழர்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டிருந்தார்கள் வீட்லேயும் தமிழ் தான் பேசுறாங்க வெளியிலையும் தமிழ் தான் பேசுறாங்க மேலே தோறும் தமிழ் தான் பேசுகிறார்கள் அவங்கெல்லாம் தமிழர்கள் ஆங்கி விடுவார்களா தமிழ்நாட்டை தமிழர் ஆளும் யார் அந்த தமிழர் அப்ப பலரும் சொல்ல தயங்கிய ஒரு கருத்தை முன் முதலாக நான் முன்வைத்தேன் உங்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்களில் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்களே தமிழர்கள் தொடர்பதற்கு தமிழக அரசியல்வாதிகளுக்கு அவ்வளவு ஒரு தயக்கம் ஏன் இவ்வளவு தயக்கம் ஒரு இனம் என்பது பிறப்பால் வருவது இதை யாருமே மறுக்க முடியாது உலக அளவுல ஒரு இனம் அப்படின்னு சொன்னோம்னா அது பிறப்பின் அடிப்படை வருவதுதான் அது வளர்ப்பின் அடிப்படையிலையோ இல்ல ஒரு ஊருக்கு வந்து நம்ம குடியாவதாலையோ ஒரு இனம் மாறி விட முடியாது அப்ப பிறப்பின் அடிப்படையில் வருவதுதான் இனம் இனம் பேசுகிறோம் இனத்திற்காக பேசுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசியில குடிகளை பேசாமல் இல்ல குடிகளை ஒழிக்கணும் இனத்திற்கான அடையாளங்களை ஒழிக்கணும் ஒவ்வொருத்தரையும் இவர் தமிழர் என்று நம்ம அடையாளப்படுத்திக்க முடியும் இல்ல உறுதிட்டு சொல்லதான் முடியுமா அப்ப குடிங்கிற ஒரு அடையாளம் நமக்கு இருந்தால்தான் அந்த குடியை வைத்து தமிழர் என்று உங்களை கொள்ள முடியும் அப்ப ஒரு வேறாக இருப்பது குடி அடையாளம் சரி தமிழர் வழிபாடுகளை மீட்போம் எல்லா தமிழ் தேசியவாதும் சொல்றது யாராவது சொல்லாம இருந்திருக்காங்களா தமிழர் வழிபாடுகளை மீட்க வேண்டும் தமிழர் ஆன்மீக புரிதலை வந்து தமிழருக்கு ஏற்படுத்த வேண்டும் தமிழருக்கு என்ற ஒரு தனித்துவமான ஒரு கடவுள் கோட்பாடு இருக்கு எல்லாரும் சொல்றாங்க குலதெய்வங்கள் குலதெய்வங்கள் தான் நமக்கு முதன்மையான தெய்வங்கள் எல்லா தமிழ் தேசியவாதிகளும் சொல்வாங்க இப்ப குலங்களை குடிகளை எல்லாம் ஒழித்து விட்டு இந்த குலதெய்வத்தை எப்படி காப்பாத்துறீங்க ஏதாவது ஒரு வழிமுறை இருக்கா குலதெய்வம் என்பது நமது முன்னோர்கள் நமது முன்னோர்களுடைய வழிபாட்டை தான் நம்ம குலதெய்வ வழிபாட்டை கடத்திட்டு வரோம் எனக்கு ஒரு குலதெய்வம் இருக்கும் உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க அந்த கோயில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும் அது ஏதோ ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு ஓரத்தில் ஒரு ஏரிக்கரை ஓரத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு அஞ்சாறு சிலைகள் இருக்கும் அதுதான் தமிழர்களுடைய முன்னோர்களை நாம் அங்கே தான் இருக்கோம் நம்ம முன்னோர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வழிபட்டிருக்கிறாங்க இப்ப இந்த குலதெய்வங்களை எப்படி காப்பாற்றுனீங்க சாதிகளை எல்லாம் ஒழிச்சிட்டு அப்ப மறைமுகமாக இந்த சாதி ஒழிப்பு கோட்பாடு எதை நோக்கி நகர்த்துகிறது சாதி ஒழிச்சிட்டீங்க இருந்து சாதி இல்லை குலங்களும் இல்லை குல தெய்வங்களும் இல்லை தமிழருக்கின்ற வழிபாட்டு முறைகளும் இல்லை பெருதெய்வ வழிபாடு மட்டும்தான் இருக்கும் அந்த பெருதெய்வ வழிபாடு நம்ம கிட்ட யாருக்கு இருந்து வந்து ஆரியத்திடம் இருக்கிறது இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு போனா கூட அவங்க தான் உள்ள இருக்கிறாங்க நீங்க இருந்து தமிழ் மொழியிலிருந்து வழிபடலாம் ஆனா அதோட மு முழுக்க முழுக்க அதோடைய அதிகாரம் அங்கீகாரம் எல்லாம் கிட்ட இருக்கு எப்படி மீட்டெடுப்பீங்க அப்ப இதுதான் வேர் வேரை வந்து இழந்துவிட்டு ஒரு நான் வந்து வேற மட்டும் அறுத்துறேங்க மித்தபடி மரத்துக்கு இருக்க இலைகள் கிளைகள் தலைகள் இதெல்லாத்தையும் நான் பாதுகாப்பேன் அப்படின்னா பாதுகாக்க முடியாது வேரில் விஷத்தை ஊற்றி விட்டு வேரை நீங்கள் நிறுத்து போக செய்துவிட்டு வேரை வெட்டிவிட்டு நான் மரத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது நம்ம எல்லாம் ஏமாற்றக்கூடிய செயல் சரி உங்க மனசாட்சியத்தை சொல்லுங்க இன்னைக்கு ஏதோ ஒரு சமூகத்தில் இருந்தா இத்தனை பேரும் கூட்டம் வந்திருக்கிறீர்கள் எத்தனை தமிழ் குடிகளில் இருந்தே வெளிப்படையாக சொல்கிறேன் இந்த கூட்டத்தில் வராத தமிழ் குடிகள் எதுவும் இருக்காது அத்தனை தமிழ் அனைவரும் சமமாக இருக்கிறோம் அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கிறோம் என்ன தமிழர்கள் என்றால் குடியடையாளத்தோடு சேர முடியாது ஒருவர் குடிய அடையாளத்தை சொல்லிக் கொண்டால் அவர் மீது அவர் மற்ற சமூகங்கள் வராது அவரோட சேர்ந்து சேரப்பட மாட்டார் எல்லா வியாக்கியானமும் தமிழங்கிட்ட மட்டும் வந்து கட்டுறாங்க பாருங்க எல்லா வியாக்கியானங்களும் தமிழ மட்டும்தான் இங்க விளம்பரம் செய்யும்போது ரெட்டி குட்டி சட்டி அத்தனை விளம்பரம் ஏதாவது கவலைப்படுறாங்கள ஏன் ஆந்திராவில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் நாயுடு ரெட்டின்னு சொல்லிட்டு அவங்க வெவ்வேறு சமூகத்தவர்கள் வாக்கு வாங்காம போயிட்டாங்களா போடாம போயிட்டாங்களா தமிழர்களிடம் மட்டும் நம்மலாம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் சாதியா பிரிஞ்சிருக்கிறோம் இது ஒரு பொய்மை தமிழர்களுக்குள்ள சின்ன முரண் ஏற்பட்டாலும் அந்த ஊதி ஊடகத்தில் வைத்து மணிக்கணக்காக விவாதிப்பார்கள் மணிக்கணக்காக கொஞ்சம் பல மணி நேரங்கள் உட்காந்து விவாத பொருள் இந்த சமூகத்துக்கு அந்த சமூகத்துக்காக அந்த சமூகத்துக்கு இந்த சமூகத்துக்காக அதனால வெட்டுறாங்க இவங்க வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்களா பொண்ணு எடுப்பாங்களா சமத்துவத்திற்கான பேச்சா இது சமத்துவத்திற்கான பேச்சா சமத்துவ என்ன உன்னுடைய கவலை எனக்கு புரிகிறது என்னுடைய கவலையை உனக்கு புரிய வேண்டும் நாம ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்கிறது நாம் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்தால் தான் அதிகாரத்தை நாம் கோலோச்ச முடியும் இதுதான் அரசியல் இரண்டு சமூகங்கள் ஒன்றாக தானே கோலோச்ச முடியும் ஆனா அந்த அடிப்படை புரிதல் இல்லாம தொடர்ச்சியா இரண்டு சமூகங்கள் ஒரு இடத்துல ஒன்னாக அமர்ந்து ஒரு விஷயத்தை பேச வரும் பொழுது என்ன ஒன்னா உட்கார்ந்து உங்க வீட்டு பிள்ளைய அவங்களுக்கு அவங்க வீட்டு பிள்ளை இவங்களுக்கு இதே புத்தி இது என்னையா பழக்க வழக்கம் ஒரு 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 பேச்சுவார்த்தைக்கு வரும்பொழுது அங்க எடுத்த உடனே பிரச்சனை நடக்கும் என்னையகமன உறவுகளை கடந்தும் தமிழர் குடிகள் இணைவார்கள் எப்ப இணைவார்கள் திராவிடம் என்ற ஒரு பொய் கொள்கை இந்த மண்ணில் மண்ணோடு மண்ணாக மக்கி அழிந்து ஒளிந்த பின்பு தமிழ் சமூகங்கள் ஒரு இணையும்

அவதூறு சரி ஒருத்தர் சொல்றாரு சரி நீங்க முடிஞ்சா நடைமுறைப்படுத்தி காட்டுங்க ஒரு சவால் கொடுக்கலாம் ஒரு சவால் கொடுத்தாங்க அந்த சவாலுக்கான ஒரு கூட்டம் தான் இது ஒரு சிறிய கூட்டம் ஆனா இந்த இந்த கொள்கைக்கு இத்தகைய ஒரு கூட்டத்தை உள்ளிழுக்கக்கூடிய தன்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க இதே கருத்தியல் தமிழர்கள் அனைவருக்கும் சென்று அடையும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் நிற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழர் தமிழர் தேசியம் தமிழர்களுக்கான விடுதலை என்ற ஒற்றை புள்ளி இணைவார்கள் அதற்கான ஒரு விதை என்பது குடியொற்றுமை கோட்பாடு தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆழம் இங்கே பல்வேறு இனத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கும் நம் இடஒதுக்கீடு என்ற ஒரு முறையின் முறைமையின் மூலமாக அவர்களுக்கான வேலை வாய்ப்பு கல்வி அனைத்தும் கொடுக்கப்படும் அது இதுதான் நம்மளோட கொள்கை இங்க உடனே இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்கள் மொழி சிறுபான்மையினர்களுக்கு எதிரானவர்களாக இவர்கள் கிடையவே கிடையாது ஒருபோதும் கிடையாது மொழி சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் கிடையாது எதுவரை அந்த மொழி சிறுபான்மையினர் தமிழர்களுடைய மூக்கை நுழைக்காமல் இருக்கும் வரை தமிழர் உரிமை என்று வரும் பொழுது ஆமாங்க ஆட்சி இது அவங்களுக்கான இடம் என்பதை அவர்கள் உணர வேண்டும் அவர்கள் உணரும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை அவர்களுக்கு அந்த உணர்வை பொறுக்க வேண்டும் நாம் ஆந்திரா இருக்கு தெலுங்கா தெலுங்கானா இருக்கு இரண்டு மாநிலங்கள் இருக்கு கர்நாடகா இருக்கு கேரளா இருக்கு இங்கெல்லாம் போயிட்டு தமிழர்கள் போய் தமிழ் தேசியம் பேசுவது பயனற்றது இது அவர்களுக்கான நிலம் அங்க அவர்களோடு சேர்ந்துதான் அவர் நம்மளுடைய உரிமைகளை நாம் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும் ஆனா இது நமக்கான நிலம் நமக்கான நிலப்பரப்பு இந்த இடத்தில் நம்மிடம்தான் அதிகாரம் இருக்க வேண்டும் அவர்களிடம் இல்லை ஆனால் இன்னைக்கு யார் கையில் இருக்கு அதிகாரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுபான்மை சமூகம் ஐந்து சதவீத கூட இல்லாத அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறோம் நாற்பது சதவீதம் இருக்கிறோம் வாய் வந்ததை சொல்வார்கள் ஆனா வெறும் ஐந்து சதவீதம் தான் இருக்கிறார்கள் ஆனால் இன்னைக்கு அரசாங்கமே அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது தமிழ் தேசிய எழுச்சிக்கு தொடர்ச்சியாக எதிராக தான் அவர்கள் இருந்து வருகிறார்கள் இதை நம்ம பார்த்துருக்குறோம் அதற்காக அங்க இருக்கக்கூடிய ஒரு சில நல்லவர்கள் இருப்பாங்க தமிழ் தேசிய எழுச்சியை விரும்பக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அவங்க நமக்கு எதிரிய எதிரிகள் அல்ல யார் நமக்கு எதிரி தமிழ் தேசிய எழுச்சியை தமிழருக்கான உரிமையை நிலைநாட்ட நாம் முற்படும் பொழுது அதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடிய பிறமொழியாளர்கள் நமக்கு எதிரிகளாக இருப்பார்கள் அவங்க தான் நமக்கு எதிரிகள் இதுல கோட்பாட்டு அடிப்படையில் சொன்னோம்னா ஆரியமும் திராவிடமும் நமக்கு பகை இந்த ஆரிய திடமும் திராவிட திடமும் எந்த விதமான சமரசமும் தமிழ் தேசியம் செய்து கொள்ள போவதில்லை இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா திராவிடம் என்பது ஆரியத்தின் கைக்குழந்தை தமிழ் தேசியத்தை நேருக்கு நேர் எதிர்த்து சண்டையிட துப்பற்ற ஆரியம் அவர்களுடைய ஒரு பிராக்சியாக உருவாக்கிவிட்டது தான் திராவிடம் திராவிடம் என்பது தமிழர்களுக்காக பேசுவது போலவே இருக்கும் ஆனால் அவர்கள் தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள்